ஒரு பாகுபாடு காண்பிக்காமல் தனக்கு வேண்டிய மாநிலம் வேண்டாத மாநிலம் என்கிற பாகுபாடு காண்பிக்காமல் அனைத்து மாநிலங்களையும் சமமாக பாவிக்கக்கூடிய அந்த தன்மை இருந்த காரணத்தினால் அன்றைக்கிருந்த அரசியல் உறவில் Tamilnadu நல்ல பல திட்டங்களை எல்லாம் பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டது. அவர் முதலில் பொறுப் பொறுப்பேற்று செயல்படுவதற்கு முன்னர் எல்லோரும் எதிர்பார்த்தது அன்னை soniya gandhi அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்கிற நிலையில்தான் இருந்தது. அன்றைக்கு வகுப்புவாத கட்சிகள் எழுப்பிய கூக்குரலின் காரணமாக தனக்கு பிரதமர் பதவியை காட்டிலும் நாடுதான் முக்கியம் என்று அன்னை சோனியா அவர்கள் முடிவெடுத்ததன் அடிப்படையில் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்று சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்.